எனக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதையும் மீறி வர்றதுனால அத வந்து ஒருத்தவங்க சொல்லணும். ஆ "அப்படி பண்ணாதடா, இது தப்பு. இது நம்ம இது இப்படிதான் இருக்கணுன்றத சொல்லணும். அததான் சொல்றேன். மத்தபடி என் கண்ட்ரோல் எனக்கு தெரியும் இல்லைங்களா? அண்ணே பிக் பாக்க முடியல, பிக் காட்டுங்கன்னு சொன்னேன் லைவ்ல. அப்படியா? என்ன அக்கா ஏதோ பாப்பா பாப்பான்னு கத்துறீங்க போல. ஆமா ஆமா, பாப்பா வந்து தம்பிகிட்ட விளாடுறேன்னு அவள அவனை வந்து போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அவன் பொம்மை மாதிரி எங்க வீட்டுல ஆக்சுவலா சொல்ல போனா ஒரு பொம்மை குட்டி அவன். அவனை வச்சு விளையாடுறது வைக்கிறது தான் எங்க வேலையே. நானும் சும்மா இருக்க மாட்டேன். புடிச்சு கன்னத்த கிள்ளறது, அவள வ- வம்பிழுக்கிறது அப்படிதான் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு நிமிஷம் இருங்க, காட்டுறேன் போட்டோ. ஓகேவா? காட்டுறேன். ம். ஓகேவா? பாத்தாச்சா? அண்ணாவை பாத்தாச்சா? என்ன அக்கா ஏதோ பாப்பா பாப்பான்னு பாத்தாச்சு பாவம். சூப்பர் அக்கா, thank you thank you. ஆமா ஆமா ஆமா, நானும் கிறிஸ்டின் தான். அண்ணே கிறிஸ்டின் தான், நானும் கிறிஸ்டின் தானே. பாவம் தான் அவன் தம்பி குட்டி வந்து எங்க வீட்டுல பாவம் தான். அவனுக்கு ஆனா வெளிய போகணும், விளையாடணும்னு ஆச.
ம்ஹும். ஓ அப்படியா? ஓ, கிறிஸ்டினுங்கிறத ஃபேஸ பாத்தாலே கண்டுபிடிக்கிற அளவுக்கு தெரியுதா உங்களுக்குலா? ஃபேஸ பாத்தா ஹிந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா எல்லா கண்டுபிடிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சா? என்ன ஒர்க் பண்றாங்க? அவங்க ஏசி டெக்னீஷியனா இருக்காங்கப்பா. ஓன் பிசினஸ் தா பண்றாங்க. Okay, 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 okay. ம் ஓகேப்பா. ஓகே, பாய் பாய். ஏ நீங்களு ஃப்ரீ ஃபயர் வெளாடணுமா? ஓ அப்படியா? Okay, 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 okay. Take rest. ம். Thank you, தேங்க்யூப்பா. Thank you so much. Bye, take care. நானு வந்து ஒன் ஹவர் ஆக போகுதுன்னு நெனைக்கிறே. ம் மொபைலே வேற ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. Thank you, இவ்ளோ நேரோ லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப thank you. ம்.